Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகியிலேருந்து ஒரு ஆல்டோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கே ஒரு மெரூன் கலரில் ஒரு ஆல்டோ போட்டிருந்தோம், லோ பட்ஜெட்னு சொல்லி. ஸோ அதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா வியூஸ் போயிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சில்வர் கலரில் ஒரு ஆல்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த ஆல்டோ உங்களுக்கு வேணும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல மேலே ஐக்கால லிங்க் தரேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சு அந்த வீடியோ போய் பாருங்க. அது ஒரு லோ பட்ஜெட்ல தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட ஃபர்தரான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஆல்டோங்க 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருக்குங்க, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பெட்ரோல் வேரியன்ட். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல தான் பார்த்தீங்கன்னா தரப்போறோம். காரோட பிரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோட மிட்ல எங்க வேணாலும் நான் பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். காரோட டயர் கண்டிஷனை பார்ப்போம். அப்படியே ஓவரால் பாடி லுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஏங்க வண்டியில ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி பர்ஃபெக்டா இருக்கு. ஏன் ப்ரோ இதெல்லாமே காமிச்சுக்கிட்டு இருக்க, டயர் ஏர்லாம் காமிக்கிற அப்படின்னா, நம்ம வீடியோவை பாக்குறவங்க எல்லாம் தூரத்துல இருந்து பாக்குறாங்க, அவங்களால உடனே வந்து பார்க்க முடியாது வண்டியை. ஸோ அதனால நம்ம வீடியோல தெளிவா போட்டோம்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற காரணத்தினாலதான். ஸோ டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% கம்மியாக தான் இருக்கு. ஸோ டயர்லாம் நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் நல்லா இருக்கு, பட் ரியர் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. நீங்கள் மாத்துற மாதிரி தான் இருக்கும். மாருதி சுசுகிலேருந்து ஆல்டோ 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருக்குங்க, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பெட்ரோல் வேரியன்ட். காரோட அவுட்லுக்கு, டயர் கண்டிஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லைவா பார்த்துருப்பீங்க. அடுத்தது இன்டீரியர் பார்ப்போம். பிரைஸ் நான் கடைசியில சொல்றேன். இதுவுமே வந்து ஒரு ஆல்டோங்க, லோ பட்ஜெட்ல தான் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இன்டீரியர்ல என்னத்த சொல்றது, சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியரா இருக்குங்க. சீட் கவர்ஸ்ல எந்த ஒரு கிளிப்பல் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்க லைவா பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும். ஏசி ஃபுல் கூலிங்ல இருக்கு. நம்மளே சொன்ன மாதிரி சின்ன வண்டியில ஏசி பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா அது இந்த ஆல்டோல மட்டும்தான் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ 4 ஏசி வந்துட்டு இருக்கு. 4 ஏசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்குங்க. உங்களுக்கு பயனியர் ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க இந்த வண்டியில. வண்டி பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்திருக்கனால இன்டீரியர் மட்டும் கிளியர் பண்ணாம இருக்குங்க. நான் உங்களுக்கு வண்டி வந்தோடனே வீடியோ போட்டுறேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கிளீன் பண்ணாம வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ நீங்க வண்டி வந்து பார்க்கும்போதெல்லாம் கிளீன் பண்ணி பர்ஃபெக்டா இருக்குங்க. வண்டி லைவா ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93,255 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. அண்டர் 1 lakh தான் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்குங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா 2 கப் ஹோல்டரு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லறை காசுலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா 5 கீரு பிளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ ஹேண்ட் பிரேக் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கு. ஹேண்ட் பிரேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில பர்ஃபெக்டா ஒர்க்கிங்ல தாங்க இருக்கு. இப்போ காரோட ரியர்ல பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு.
காரோட ரியர்ல எப்படி சொல்றது, ஒரு குட்டி ஃபேமிலி, ஒரு 4 பேர் தான் இருக்கும், எங்கனால போகணும் வரணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த வண்டி கண்டிப்பா ஒரு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? ஒரு 4 பேர் போயிட்டு வர்றதுக்குன்னா கண்டிப்பா இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒர்த்தா தான் இருக்கும். ஸோ லெக் ரூம்னா வண்டி சீட்டு ரொம்ப பின்னாடி தள்ளி இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுத்தமா லெக் ரூமே கிடையாது. சீட்டை முன்னாடி தள்ளி வச்சிருந்து பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. சீட்டை ஃபுல்லாவே முன்னாடி தள்ளிட்டேன். முன்னாடி தள்ளினா டிரைவரால ஓட்ட முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு அதாவது நீட்டான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கண்டிப்பா இந்த லெக் ரூம் இந்த வண்டியில இருக்கும். அடுத்ததா காரோட டெக்கை போய் பின்னாடி பார்ப்போம். இப்போ காரோட டெக்கை பார்த்தீங்கன்னா லைவா பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு குட்டி வண்டியில ஒரு குட்டி டெக்கு அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ காரோட ஸ்டெப்னி இருக்கா? இருக்குங்க. ஸ்டெப்னிலாம் பார்த்துங்க. ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில இருக்கு. ஸோ வண்டியோட டெக்கை பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததான் என்னது, இன்ஜின் ரூம் தானே, அதையும் காமிச்சிடறேன் வாங்க. வண்டியோட இன்ஜின் ரூமை பாருங்க. இந்த மாதிரி சொன்ன மாதிரி இன்ஜின் ரூமு, இன்டீரியர் எதுவுமே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணலை. வண்டி இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அதனால தான் என்ன க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கோம். வண்டியோட சவுண்டை பார்ப்போம். ஸோ வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நார்மலாகவே பெட்ரோல் வண்டினாலே சவுண்டு வராது. ஸோ இந்த வண்டியில் அதே மாதிரி தான் சவுண்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வண்டி ஆல்டோ நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்க வண்டி. ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ், ப்ரைஸ் எல்லாத்தையும் முன்னாடி கேமரா வந்து திருப்பி சொல்கிறேன். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சில்வர் கலரில் ஒரு ஆல்டோ 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி ஒன்று உங்களுக்கு இருக்குங்க, ஆனால் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பெட்ரோல் வேரியன்ட்டு. ஸோ அவங்க கேட்குற ப்ரைஸ் பெட்ரோல் மட்டும் தாங்க, எல்பிஜிலாம் கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்குறாங்க. ஒரு லோ பட்ஜெட்ல உங்களுக்கு 2012 மாடல். ஸோ இந்த வந்தாலே 1,85,000 தான் தருவாங்களா, ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டாங்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளோட சேனல் பேரை சொல்லுங்க, கண்டிப்பா 1,85,000ல இருந்து ஒரு சின்ன நகைசோட பெரிய நகைசோட கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த வண்டியோட ஃபர்தரான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு லைவாவே சொல்லியிருப்பேன். இந்த வண்டி எங்க இருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மகிழ் காசுல இருக்குங்க. இவங்களோட அட்ரஸ் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அது இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் பாத்தீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் 10, 11, 12 மணிக்கெல்லாம் கால் பண்றீங்க, அப்படி கால் பண்ணாதீங்க. காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க அண்ணனுக்கு. இந்த வண்டியோட நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ஒரு டீடைல்ஸ்னால அவர்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த வண்டியை பத்தி ஃபர்தரான டீடைல்ஸ் சொல்லுவாரு. நீங்க தூரத்துல இருந்து வந்து இங்க பார்க்க முடியாத ஒரே காரணத்தினால தான் வண்டி நான் இவ்வளவு கிளியரா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வண்டியோட பிரைஸ் எல்லாமே சொல்லியிருப்போம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களை. நம்ம சேனலை Subscribe பண்ண Subscribe பண்ணிக்கோங்க. என்ன 100K கொஞ்சம் தான் இருக்கு. தயவு செஞ்சு Subscribe பண்ணி என்ன 100K அடிக்க வைக்க கொஞ்சமாச்சும் மோட்டிவேட் பண்ணுங்க. லவ் you guys, Baba. அடுத்த போற வீடியோல பார்க்கலாம்.